ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. உலகம் தோன்றியபோதே ஆசையும் தோன்றியது.
அவா அறுத்தல். அப்போ ஆசையை அறுக்க வேணும். ஆசை, அவா என்பது ஆசை, அறுக்கணும்னு சொல்கிறார். இந்த ஆசை ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னே வந்ததா, இல்லை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வந்ததா, பல பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னே வந்ததா? இந்த ஆசை பல லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னமே ஆசை இருந்தது. இப்போ இந்த ஆசை காமத்தால் வந்ததா? ஆசை காமத்தால் வந்தது. காமம் எப்படி வந்தது? அது இயற்கை. இந்த காமம் பெண்ணினால் வந்ததா, இல்லை வேறு உணவுப் பொருளால் வந்ததா? பெண்ணினால் வந்திருந்தால் பெண் முன்னே பிறந்திருப்பாளா? சரி, பெண்ணுக்கு காமம், பெண்ணுக்கு ஆசை வந்தது ஆண் காரணமா? அப்போ ஆண் மகன் முன்னே தோன்றினானா? இந்த ஆசை அல்லது காமம் உலகம் தோன்றும் போதே வந்திருக்கு. அப்போ அந்த ஆசையை அல்லது காமம், காமத்தால் தான் ஆசை வந்தது. அப்போ இயற்கை. அப்போ உலகம் தோன்றும் போது இருவரும் சேர்ந்து தான் தோன்றியிருக்கிறார்கள். ஒன்று முன்னே தோன்றி ஒன்று பின்னே தோன்றியிருக்க முடியாது. பெண்ணும் ஆணும் ஒரு நொடியில் தோன்றியிருக்கிறார்கள். ஒரு நொடியில் உலகம் இந்த ஆன்ம இப்போ மனித மர்க்கமான தோன்றியிருக்கிறது. எல்லா ஜீவராசிகளும் 84 லட்சம் ஜீவராசிகளும் ஒரு நொடி பொழுதில். இது உலகம் மட்டும் தோன்றியதா? இல்லை சூரியன் முன்னே தோன்றியதா? நீர் தோன்றியதா? நிலம் தோன்றியதா? காற்று தோன்றியதா? சூரிய கதிரவன் தோன்றினானா? இல்லை ஆகாயமா? ஆகாயம் வெட்ட வெளியாது கொண்டிருக்கல. இத்தனை அண்டங்களும் லட்சோப லட்ச அண்டங்கள் இருக்கு. சிறிதாகவும் பெரிதாகவும் உள்ளது. அதில் சில அண்டங்கள் குளிர்ச்சியாக இருக்கும், சில அண்டங்கள் இது எரிமலையாக இருக்கும். ஒரு பெருமன் அண்டங்கள் அடிமுடி பெருமையை உண்ண முடியாதவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டும் உற்றா கோடா கோடியே திருகளறு பல கோடி ஈசனண்டம் சதாசிவாண்டம் என்னிறந்த திகழ்கன்ற மட்டையை பெருஞ்சக்தி சத்தரதம் சீரண்டம் என் புகழ்வேன். ஒரு உரு அண்டங்கள் அத்தனை அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடரசிய அவ்வெளியில் நடுநின்று நடைபெறும் ஒரு பெரும் கருணை அரசேனர். இத்தனை பல கோடான கோடி அண்டங்களை ஒரே ஒரு சக்தி, எண்ணம் புரியாத சக்தி, சக்தி இல்லை எண்ணம் புரியும், அவள் தான் செய்திருக்கிறாள். அருவமாக இருக்கிறாள். அருவமாக இருந்து லட்சோப கோடான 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 கோடிய அண்டங்களை படைத்திருக்கிறார். ஒரு நொடியில் படைத்திருக்கிறார்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.